நம்ம மல்லியோட பொறுமைய ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சோதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியும் ரொம்ப நேரமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பொறுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஏதாச்சும் வாங்கிட்டு வரதுக்காக காசு குடுத்து அனுப்புனா, அதில வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 10 மீந்தா கூட அந்த ரூ. 10க்கு கணக்கு கேட்டு ரூ. 10 வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கிற ஒரு பிச்சைக்கார கூட்டமா இருக்கு போல இருக்கு. அந்த மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நெறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயங்கர கோவத்தோட இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு, நம்ம மல்லிய பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வெண்பாவ பழி வாங்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம் தான். மல்லிய பழி வாங்குறாங்க அப்படின்னா, அவங்க யாரு, என்ன, ஏது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாது. அந்த ஒரு காரணத்தினால இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துட்டு இருக்கு. ஆனா அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மல்லி பயங்கர கோவத்தோட இந்த ராஜேஸ்வரியோட கதைய முடிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. அதுவும் இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன பண்ணாலுமே கூட நம்ம மல்லி பொறுமையா இருந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா கடைசியில அவங்களோட ஆத்திரத்தையும், ஆவேசத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு வந்து முழிக்க ஆரம்பிச்சுர்றாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு அதாவது வெளியூருக்கு வந்து போனார் இல்லையா? பிசினஸ் மீட்டிங் அப்படி இப்படின்ற மாரி சொல்லி, அவர் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நெறைய ஸ்வீட்டு, அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்காவுக்கு செயினு, அக்கா பொண்ணுக்கு செயினு, அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கு கிஃப்ட், இப்படி எல்லாருக்குமே கிஃப்ட் வந்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களுக்கு நெறைய கம்பெனி கூட டை அப் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் வாங்கிட்டு வந்து குடுத்து சர்ப்ரைஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்காரி ரேஞ்சுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா மதிக்கல. ஏன்னா மல்லிக்கு எதையுமே வாங்கிட்டு வந்து குடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெருசா எதுவும் ஆசைப்படல. ஏதோ சின்னதா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வளையலோ இல்ல வேற ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து குடுத்திருந்தாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. இதுதான் கிஃப்ட்ன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அது அவங்களோட மனசுக்கு ரொம்பவே பாதிச்சிருந்துச்சு. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா இருந்துட்டு கிஃப்ட்ன்னு சொல்லிட்டு வந்து ஒண்ணு எடுத்துட்டு வந்து குடுக்குறாங்க. அது விஜய் குடுத்ததா இல்ல வெண்பாவே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பேக் பண்ணி கொண்டு வந்து குடுத்துருக்காங்களா அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாம இருந்துட்டு இருக்கு. சரி, இப்பெல்லாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம மல்லி ஏன் அவ்வளோ கோவப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மல்லி வந்துட்டு வேலைக்கு போறதுக்கு முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா இந்த ராஜேஸ்வரி வந்துட்டு என் அப்பா சொத்து, நானும் என் தம்பியும் சம்பாதிச்ச சொத்து அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தானே இவ்வளோ பிரச்சனையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் முழுக்க முழுக்க நம்ம மல்லி வந்துட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சதுக்கு காரணமே வெண்பா தான். வெண்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே வாங்கி கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இந்த ஒரு விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேல முடியாது, வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அந்த வேலைக்கு போறாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்த தடுக்கிறதுக்காக இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் பிளான் பண்றாங்க. அதுவும் எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை இன்னும் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி பயங்கரமா கோவப்பட்டு அருவாமனையை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு நேரா ஓட ஆரம்பிச்சாங்க இந்த ராஜேஸ்வரியை உண்டு இல்லைன்னு பண்றதுக்காக. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி இங்க உயிரோடு இருப்பாளா அப்படின்னு கேட்டா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு கோவம் வந்துட்டு இருக்கு. அதுலயும் நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் மல்லிகிட்ட எதையும் பேசிடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்க போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.